ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க virat kohli. Virat Kohliனா வந்து இதுதான் எதிரணி ரசிகரையுமே வந்து தாம் பக்கம் வந்து ஈர்த்துருவார். அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு பிளேயர் தான் வந்து virat kohli. Pakistan அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா கிங் கோலி வந்து அவருடைய செஞ்சுரியை வந்து பதிவு பண்ணியிருப்பார். ஓடிஐ கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு செஞ்சுரி. Virat Kohliக்கு இது வந்து சாதாரணமாக விஷயமா இருந்தாலுமே கூட ஃபேன்ஸுக்கு இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இந்தியா pakistan போட்டியெலாம் முடிஞ்ச பிறகு, மேட்ச்லாம் முடிஞ்சு நம்ம ஜெயிச்ச பிறகு rohit sharma என்ன பேசியிருப்பார்னா, ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஒன்றும் பெரிய செலிப்ரேஷன்லாம் வந்து இல்லை. ஏன்னா virat kohli வந்து அவருடைய வேலை என்னவோ அதுதான் அவர் வந்து பண்ணார். இது ஒன்றும் புதுசு கிடையாது, எங்களுக்கு இதெல்லாம் வந்து பழகிருச்சு, அவருக்கும் பழகிருச்சு. அதாவது வந்து அவர் அவர் வந்து இதை தான் டீமுக்கு பல வருஷம் பண்ணிகிட்ருக்காரு. யூஸ்வலாக அவர் பண்ணுறதை இப்போ வந்து பண்ணியிருக்காரு. அதனால் வந்து இது ரசிகர்கள் எல்லாருக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்து இருக்குது, எங்களுக்கும் சந்தோஷம்தான். பட் வந்து Virat Kohliக்கு இது வந்து ஒரு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இதெல்லாம் அவருக்கு ரொம்ப சாதாரண விஷயம். இந்த மாதிரி செஞ்சுரி அடிக்கிறது, டீமை வந்து காப்பாற்றுறது, ஒரு சேஸ் பண்ணுறதுலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து rohit sharma Virat Kohli வந்து பெருமைப்படுத்தி பேசியிருப்பார். இன்னொரு புறம் வந்து ஒரு லிஸ்ட்டு ஒன்று வந்து வெளியாயிருக்குங்க. அதாவது வந்து virat kohli வந்து செஞ்சுரி அடிக்கும் பொழுது அவர் கூட வந்து ஆப்போனண்ட்டாக இருந்த பிளேயர்ஸ் வந்து எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு வந்து வெளியாயிருக்கு. வேர்ல்டு கிரிக்கெட்லேயே இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு எந்த பிளேயருக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணவே முடியாது, எந்த பிளேயருக்கும் இருக்காது. அவர் கூட பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் வந்து நான் ஸ்ட்ரைக்கில் வந்து இருந்திருக்காங்க. அதாவது வந்து virat kohli century அடிக்கும்போது அவர் வந்து இது வரைக்கும் அடித்த மொத்த செஞ்சுரி எண்பத்தி ரெண்டு செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. அதில் வந்து நான் ஸ்ட்ரைக்கர் அப்படி அப்படின்னு பார்க்குறப்ப கம்பீரில் ஆரம்பித்து ரெய்னா, யூசப் பதான், டிராவிட், ரோஹித், இஷாந்த் சர்மா, எம்எஸ் தோனி, அஜங்கியா ரஹானே, கேதர் ஜாதவ், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து செஞ்சுரி அடித்தப்ப நான் ஸ்ட்ரைக்கரில் வந்து இருந்திருக்காங்க. ஸோ அப்போ வந்து அவர் வந்து மூணாவது இடத்துல களமிறங்கி செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஏழு விக்கெட் எட்டு விக்கெட் போன பிறகு பவுலர்ஸை வச்சுக்கிட்டும் வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காரு. வேற லெவலில் ஒரு ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா virat kohli வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஓடிஐ கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் Virat Kohliக்கு யூஏஇயில் அவர் அடித்தது தான் வந்து ஃபஸ்ட்டு செஞ்சுரி அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் வந்து virat kohli அடித்த செஞ்சுரிஸ் லிஸ்ட்டை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓடிஐ கிரிக்கெட்டில் இந்தியாவில் இருபத்தி நாலு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இந்தியாவை தாண்டி பங்களாதேஷில் ஆறு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஆஸ்திரேலியா மற்றும் ஸ்ரீலங்காவில் அஞ்சு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. வெஸ்ட் இண்டீஸில் நாலு செஞ்சுரி, சவுத் ஆஃப்ரிக்காவில் மூணு century, New Zealand, England, Zimbabwe, U A E இந்த கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செஞ்சுரி பார்த்தீங்கன்னா virat kohli வந்து அடிச்சிருக்காரு. இப்போ இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா இந்தியா pakistan போட்டி நடந்துட்டு இருக்கிறப்ப துபாயில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அணிகளுக்குமே வந்து எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து வந்தாங்க. ரசிகர்களுக்குள்ள அந்த ஒரு தீவிரம், அந்த ஒரு உணர்ச்சி அதெல்லாம் வந்து இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி ஒரு சூழலில் virat kohli வந்து செஞ்சுரி அடித்த உடனே pakistan வீரர் வந்து இந்திய வீரராக வந்து மாறிட்டாருங்க. அதாவது இந்திய கொடியை வந்து தூக்கி காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. Virat Kohliக்காக அவர் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு, சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து ஐபிஎல்லையுமே நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதாவது வந்து மும்பை ரசிகர் ஒருத்தர் மும்பை ஜெர்சியோட வந்து இருப்பார். சடனாக தலை வந்து என்ட்ரி கொடுக்குறப்ப தோனி கிளம்புறங்கிறப்ப டக்குன்னு சிஎஸ்கே ஜெர்சியை வந்து மாற்றிட்டு தோனி தோனின்னு கத்த ஆரம்பிச்சிருப்பார். அந்த மாதிரி pakistan ரசிகர்களுக்கு நம்ம கண்ட்ரியை வந்து பெருசாக பிடிக்காது. ஆனால் virat kohli, rohit sharma இந்த மாதிரி ஜாம்பவான்களுக்கு Pakistanல ரசிகர்கள் இருக்காங்க. அதில் Virat Kohliக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த டீம் வந்து தோத்துருச்சு, pakistan தோத்தாலுமே கூட இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய கொடியை தூக்கி காட்டிட்டு அதேமாதிரி இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி virat kohli Virat Kohliன்னு வந்து ரசிகர் வந்து கத்த ஆரம்பிச்சிருக்காரு. நன்றி.